Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மிகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குலசேகரப்பட்டினம் தசரா திருவிழாவின் சிகர நிகழ்வான சூரசம்ஹாரம் எப்பொழுது நடைபெற உள்ளது, இது குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். தசரா திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான மகிஷா சூரசம்ஹாரம் நாளை, அதாவது அக்டோபர் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை நள்ளிரவு நடைபெற உள்ளது. நாளை இரவு பனிரெண்டு மணிக்கு அம்மன் சிம்ம வாகனத்தில் கடற்கரை சீதம்பரேஸ்வரர் கோவில் முன்பாக எழுந்தருளி மகிஷாசூரனை சம்ஹாரம் செய்ய உள்ளார். இதில் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த விழாவில் பங்கேற்க உள்ளனர். இதனை அடுத்து அக்டோபர் மூன்றாம் தேதி அதிகாலை ஒரு மணிக்கு கடற்கரை மேடையிலும், இரண்டு மணிக்கு சிதம்பரேஸ்வரர் கோவிலிலும், ஐந்து மணிக்கு கோவில் கலையரங்கிலும் எழுந்தருளும் அம்மனுக்கு அபிஷேக அலங்கார ஆராதனைகள் நடைபெறும். அன்று காலை ஆறு மணிக்கு அம்மன் பூஞ்சப்பரத்தில் திருவீதி உலா புறப்படுதல் நிகழ்வும் நடைபெறும். சப்பரம் மாலை நான்கு மணிக்கு கோவிலை வந்தடைந்தவுடன் கொடி இறக்கப்படும். இதனை தொடர்ந்து பக்தர்கள் காப்பு அவிழ்த்து வேடம் கலைந்து இந்த விரதத்தை நிறைவு செய்வார்கள். நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு சேர்க்கை அபிஷேகம் நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.